அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் விவசாயம் செய்கிற நண்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் ஆரம்பிச்சதுன்னா நம்மளுடைய விவசாயம் வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கின்ற நம்பிக்கையில் தான் உண்மையிலே வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். அந்த உழைப்பு இன்றைக்கும் பலன் இல்லாமல் போகிறது வேதனை நிச்சயம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜனவரி மாதம் மட்டும்தான் விளைவித்து அதுக்கப்புறம் காய்கறி விலை வந்து அஞ்சு ரூபா ஆறு ரூபா அளவுக்கு தான் ஒரு விவசாயி கிடைக்குது. இன்றைக்கி கடந்த ஒரு மாதத்தில் பெரும்பாலான காய்கறிகள் விவசாயிகள் கொடுப்பது தோல்வி மட்டுமே. நம்ம நிறைய பரவலாக சேனல் நியூஸ் சேனலில் கூட பார்க்குறோம். எங்களை மாதிரியான விவசாயிகள் சொல்கிறது நிறைய பேருக்கு சென்றடையாதுன்றது எனக்கு தெரியும். உண்மையிலே வந்து நம்ம பார்க்க குடிக்கக்கூடிய செய்தித்தாள்களில் பாருங்கள், டிவிகளில் பாருங்கள், பல முறை வந்து விவசாயிகள் தோட்டத்திலே உழவு பண்ணிடுறாங்க. அந்த மாதிரியான நிலைமைக்கு இன்றைக்கி விவசாயம் மாறிடுச்சு. ஏன் அந்த மாதிரி உழவு பண்ணுறாங்க நிறைய முறை நாமளும் பேசியிருக்கோம். உண்மையிலே வந்து இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த சுரைக்காயோட விலை எவ்வளோ நினைக்கிறீங்க? ஒரு கிலோவுடைய விலை வந்து இன்றைக்கி ஒரு விவசாயிக்கு மூணு ரூபாலேருந்து நாலு ரூபா வரைக்கும் தான் கிடைக்குது. இதுவே பெரிய தொகைன்னு நிறைய விவசாயிகள் நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு விவசாயினுடைய மனநிலை மாறி இருக்கின்றது தான் ஒரு உண்மையாதார்த்தமான விஷயம் நண்பர்களே. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தோட்டத்திலேயே உழவு பண்ணுற காட்சிகளை கடந்த ஒரு மாதத்தில் நிறைய பார்த்துருக்கோன்றதான் ஒரு விஷயம். இந்த மாதிரியான காட்சிகள் எதனால் வருது முதல்ல அதை தெரிஞ்சுப்போம். ஒரு விவசாயி தான் உற்பத்தி பண்ண விளைபொருட்களை தானே அழிக்கிறதுக்கான ஏன் முடிவு பண்ணுறான்றத முதல்ல நம்ம உணருங்க நண்பர்களே. உண்மையிலே வந்து ஒரு காய்கறியை நம்ம இங்கேருந்து மார்க்கெட்டுக்கு அனுப்புறதுக்கு ஒரு கிலோவுக்கு ரெண்டு ரூபா கொடுக்கணுன்றது தான் உண்மையான ஒரு ஃபேக்ட்டு. ஒரு ரூபா போகும்போது த தன்னுடைய காசை இன்னும் தோல்வியில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயி திரும்பியும் இன்னும் ஒரு ரெண்டு ரூபா கொடுத்தா தான் அந்த காய்கறி மார்க்கெட்டுக்கு போய் சேரும். அந்த மார்க்கெட்டுக்கு போய் சேர்ந்தாலும் அந்த காய்கறி விற்பனை ஆகுமான்னு தெரியல. ஏன்னா வரத்து அதிகமாக இருக்கிறதுனால மட்டும்தான் விலை வீச்சு அடையுது. இந்த விலை வீச்சை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு குறைஞ்சபட்சமாக ஒரு பத்து ரூபாய் எல்லா காய்கறிக்கும் பரவலாக கொடுக்கணும். எந்த காய்கறி விளைவிக்குமோ அந்த காய்கறி மட்டும் தான் ஒரு விவசாயி விளைவிக்கணுன்றதுனால மட்டும்தான் இந்த விலைவீச்சு அடையுதுன்றது தான் ஒரு விஷயம். பரவலான ஒரு அடிப்படையான விலையை நிர்ணயிக்கும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் ஒரு விவசாயியை பாதுகாக்க நூற்றுக்கு நூறு பாதுகாக்குமான்னு எனக்கு தெரியல, கொஞ்சமாவது பாதுகாக்க இல்லையா? அதுக்காகவது ஒரு அடிப்படையான விலையை நிர்ணயித்து கொடுத்தா ஒரு சிறப்பானதாக இருக்குன்றது மட்டும்தான் என்னுடைய கருத்துன்றது தான் ஒரு விஷயம் நண்பர்களே. ஒரு ரெண்டு ரூபாய்க்கு விற்கிது நண்பர்களே இந்த சுரைக்காய். ரெண்டு ரூபா தான் போயிடுச்சு. ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி ஒரு விவசாயிக்கு ரெண்டு ரூபா கூட கிடைக்கல. அன்றைக்கி ஒரு காய்கறியை மார்க்கெட்டுக்கு ஒரு விவசாயி அனுப்பணும்னா தாங்கிட்டே இருக்கக்கூடிய மேற்கொண்டு ரெண்டு ரூபா கொடுத்தா மட்டும்தான் அது மார்க்கெட்டுக்கு போய் சேரும். இந்த மாதிரி நிலைமையில தான் இன்றைக்கும் விவசாயம் செய்கிறோம். ஆனால் எங்களுடைய விவசாயினுடைய நிலைமை யாரும் புரிஞ்சிக்க மறுக்கிறாங்கன்றது ஒரு கவலையான விஷயம். இன்றைக்கி கூட நம்ம பேசுகிறோம், இதே க வீடியோக்களில் பல பேர் நம்மளை தாண்டி போகிறாங்க. ஆனால் ஒரு விவசாயினுடைய நிலைமையை பார்த்து தெரிஞ்சுக்கணுன்றத கூட மறந்து போகிறாங்கன்றதான் ஒரு மேச நண்பர்களே. யாருக்கெல்லாம் எங்களுடைய விவசாயம் பிடிக்குமோ, எங்கள் கூட யாரெல்லாம் தோள் கொடுத்து நிற்கிறீங்களா, ஒரு லைக்கு மட்டும் பண்ணுங்க நண்பர்கள்.